ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. சர்வே பவந்து சுகினக, சர்வே சந்து நிராமயா, சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கஷ்சித் துக்க பாத் பவேத். அனைவரும் இன்பம் பெற்று வாழ்க, அனைவரும் நோயற்று வாழ்க, அனைவருக்கும் மங்களமே உண்டாகட்டும், ஒருவரும் சிறிது கூட துன்பப்படக்கூடாது. ஓம் ஸ்ரீ ஹரே நமக. எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு அறுபத்தி மூன்றாவது தசகம் பாராயணம். இப்போ பட்டத்திரிகள் நேற்றைய தசகத்தோட தொடர்ச்சியா இந்த தசகத்தை சொல்றாரு. குருவாயூரப்பா, நீங்க இப்போ இந்திரனுக்கு செய்ய வேண்டிய வேள்வியை தடுத்துட்டீங்க. அதனால கோபம் கொண்ட இந்திரன் நீங்க வசிக்கிற அந்த ஆயர்பாடி மேல கரு மேகங்களை அனுப்பி வச்சாரு. அவர் அனுப்பி வச்ச கரு மேகங்கள் சாதாரண மேகங்கள் இல்ல, பிரளய காலத்துல வர்ற கருமேகங்கள் மாதிரி இருந்தது. அதனால அந்த கருமேகங்கள் எல்லாம் ஒன்னோட ஒண்ணு மோதி பெருத்த சப்தம் செய்து அங்க அங்க மழை மாறி மாறி பெய்ய ஆரம்பிச்சது. அந்த மழை பெரும் மழையா பெய்தது. இப்போ எல்லாரும் அதை பார்த்து அச்சம் கொண்டாங்க. அது மட்டும் இல்ல, மழை மட்டும் பெய்யாம கற்களும் மாறி மாறி பெய்ய ஆரம்பிச்சது. மழை மட்டும் பெஞ்சா கூட சிறிது நேரத்துல அடங்கிரும்னு நம்பலாம். ஆனா இந்த கல் மாறி பெஞ்ச உடனேயே எல்லாரும் நம்புனாங்க, இது கண்டிப்பா இந்திரனோட வேலை தான் அப்படின்னு. இப்போ சொன்னீங்க குருவாயூரப்பா, இந்திரனுக்கு பகைவனான மலைகள் இருக்கு, அதாவது கோவர்த்தன மலை இருக்கு, அது எப்படியும் நம்மளை காப்பாத்தும் அப்படின்னு நம்பிக்கை கொடுத்தீங்க. இப்போ எல்லாருமே எங்க போறதுன்னு தெரியாம அங்க இங்க சஞ்சரிச்சுட்டே இருந்தாங்க. ஏன்னா கற்களும் மாறி மாறி மேலிருந்து விழுந்துகிட்டே இருக்கு, தண்ணியும் அதாவது மழையும் மாறி மாறி பேஞ்சுக்கிட்டே இருக்கு. இதனால பயம் கொண்ட எல்லா இடையர்களும் ஆயர்களும் உங்களை நோக்கி வந்து, கிருஷ்ணா, கோவிந்தா, மாதவா, மதுசூதனா, தாமோதரா, எங்களை காக்க மாட்டாயா அப்படின்னு சொல்லி உங்க முன்னாடி வந்து கேட்டாங்க. அப்போ திருப்பியும் சொன்னீங்க, கவலையே படாதீங்க, நீங்க யாருக்கு பூஜை செஞ்சீங்களோ அதுவே உங்களை காப்பாத்தும் அப்படின்னு சொன்னீங்க. சொன்னது மட்டும் இல்லை, நீங்க என்ன செஞ்சீங்க அப்படின்னா, கீழே உங்களோட திருக்கையை வச்சு உங்களோட சுண்டு விரலால அந்த கோவர்த்தன மலையை நீங்க மெதுவா தூக்குனீங்க. எல்லாரும் உங்களை ரொம்ப ஆச்சரியமா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்திரன் கூட மேலே இருந்து என்ன நடக்குதுன்னு ரொம்ப வியப்பா நோக்கிக்கிட்டு இருந்தாரு. அவரு மழை பெய்ய ஆரம்பிச்ச உடனேயே சிறிது நேரத்துல இந்த இடைச்சியர்கள் எல்லாருமே, ஆயர்கள் எல்லாருமே நந்தகோபர் தலைமையில கண்டிப்பா வந்து சரண் அப்படின்னு விழுந்துடுவாங்கன்னு நினைச்சாரு. ஆனா உங்களோட சக்தி அவருக்கு இன்னும் புரியல. பிரம்மனுக்கு புரிய வச்ச மாதிரி நீங்க இந்திரனுக்கும் புரிய வைக்கணும்னு நினைச்சீங்க. அதனாலதான் இந்த லீலையை ஆரம்பிச்சீங்க.
இயற்கைக்கு மிந்தின சக்தி கிடையாது. இந்த பிரகிருதியே என்னோட சங்கல்பத்துல வந்தது. என்னோடையும் இந்த பிரகிருதியோடையும் மட்டும்தான் நீங்க சுபிக்ஷமா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி நீங்க நிரூபிச்சு காமிக்க நினைச்சீங்க. அதனால அந்த கோவர்த்தனகிரி மலையை அப்படியே உங்களோட திருக்கைகளால தூக்கி நிறுத்தினீங்க. அப்போ அந்த மலைக்கு கீழே இருந்த இடம் எல்லாமே மணல் பரப்பா எந்த விதமான தண்ணியுமின்றி அவ்வளோ சுத்தமா இருந்தது. நீங்க எப்படி சங்கல்பம் பண்ணீங்கன்னா, என் எவ்வளோ மழை பெஞ்சாலும் எவ்வளோ தண்ணி வந்து எல்லா குடிசைகளையும் சூழ்ந்து இருந்தாலும் இந்த இடத்துல மட்டும் சிறிதளவு தண்ணி கூட வரக்கூடாது அப்படின்னு சங்கல்பம் பண்ணீங்க. அதனால அந்த இடம் ரொம்பவும் தூய்மையா இருக்கிறதுக்கு ரொம்ப லட்சணமா இருந்தது. இப்போ நீங்க எல்லா ஆயர்களையும் இடையர்களையும் கோபியர்களையும் நந்த கோபரையும் அழைச்சி இந்த இடத்துக்கு வரும்படி சொன்னீங்க. அப்போ எல்லாரும் தங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் எடுத்துக்கிட்டு, அதாவது சமைக்கணும் இல்லையா, அப்படி இருந்த அந்த கோவர்தன மலைக்கு கீழே ரொம்ப சுத்தமா இருந்த அந்த மணற்பரப்புல கோபியர்களும் ஆயர்களும் அங்க இருக்க எல்லா மக்களும் இடைச்சிறுவர்களும் வந்து அழகா தங்களோட பொருட்களோட தங்கிட்டாங்க. இப்போ கிருஷ்ண பரமாத்மா நீங்க அவங்களுக்கு தங்குறதுக்கு சரியான இடம் தேர்ந்தெடுத்து கொடுத்தீங்க. அந்த கோவர்தன மலைக்கு கீழே உள்ள இடத்துல இல்லாம மற்ற இடத்துல எல்லாமே ஃபுல்லா வெள்ளம் சூழ்ந்துருச்சு. இப்போ இந்திரன் பார்த்துக்கிட்டே இருந்தாரு, எப்படி இந்த சின்ன சிறுவன் தன்னோட திருக்கைகளால இந்த மலையை தாங்கி பிடிக்கிறான் அப்படின்னு ஆச்சரியப்பட்டுட்டு இருந்தாரு. அதே நேரம் கீழே உட்கார்ந்திருந்த ஆயர்கள் எல்லாருமே உங்களை பார்த்து அப்படியே ஆனந்தித்து, இந்த மாதிரி குட்டி பையன், நம்ம ஊர்ல வளர்ந்த பையன் தன்னோட திருக்கையால இந்த மலையை ஏந்திக்கிட்டு எவ்வளோ அழகா நிக்கிறான் அப்படின்னு சொல்லி ஆயர்கள்லாம் ஒருத்தர் ஒருத்தர் பேசி மகிழ்ந்துட்டு இருந்தாங்க. அதே நேரம் உணவு சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டே உங்களுக்கும் அதை பிரசாதமா படைச்சிட்டு அதை தெய்வீகமா அதை அனுபவிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ இந்திரன் நினைச்சிட்டு இருந்தான், இந்த சிறுவன் எத்தனை நாளைக்கு தான் இந்த மலையை தாங்குவான், நாம தொடர்ந்து விடாம மழை பெய்ய வச்சுக்கிட்டே இருக்கலாம்னு சொல்லி ஏழு நாட்களும் தொடர்ந்து மழை பெய்ய வச்சான். அப்படி இருக்கும்போது நம்ம கிருஷ்ண பரமாத்மா நீங்க தான் உங்களோட ஒரு கையினால அந்த மலையை தாங்கிக்கிட்டு இன்னொரு அழகான கையினால அங்க இருந்த எல்லா பசுக்கூட்டங்களோட தலைகளையும் வருடி கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க. ரொம்ப சர்வசாதாரணமா உங்களோட இடது கையில அந்த மலை ஒரு நல்ல அழகான தாமரை மலர் போல இருந்தது. இப்படி நீங்க ஏழு நாட்களும் காத்து கொண்டிருந்தீங்க. அப்போ அந்த இந்திரன் மேகக்கூட்டங்கள், அதுவும் கருத்த மேகங்கள், உங்களோட திருமேனி ஒத்து இருந்தது இல்லையா, அந்த மேகங்கள் எல்லாம் தீர்ந்து போய் இப்போ காற்றினால அந்த மேகங்கள் அடித்து கொண்டு போக வெறும் மேகங்களாக வெண்மையாக நின்னது. மழையெல்லாம் ஒழிஞ்சு போய் இப்போ இந்திரனும் தன்னோட தோல்வியை ஒத்துக்கிட்டு அங்கிருந்து ஓடி போயிட்டான். இப்போ எல்லாருமே சகஜ நிலைக்கு திரும்ப அந்த மலையை நீங்க மெதுவா கீழே வச்சீங்க. இப்போ எல்லாரையும் பார்த்து சொன்னீங்க, நீங்க பண்ண பூஜை யாருக்கோ அவங்க தான் உங்களை காத்தாங்க, அதனால இந்த பூஜையை வருடா வருடம் இந்த கோவர்தனகிரி மலைக்கே செய்யுங்க.
இப்போ இந்த மலை உங்களை காத்துச்சு இல்லையா, இந்த மலைக்கு நன்றி சொல்லிட்டு எல்லாரும் உங்களோட இருப்பிடம் திரும்பி போங்கன்னு சொல்லி நீங்க ஆசிர்வாதம் பண்ணீங்க குருவாயூரப்பா. எல்லாரும் சில நொடிகள் இந்த மலை அதுவாகவே நிற்கிதோ அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது கூட அந்த நினப்பை கிருஷ்ணன் மாத்துறதுக்காகவே ஏழு நாட்கள் தொடர்ந்து தன்னோட விரல்களில் வச்சு அவர் அந்த மலையை தாங்கினார். திருமகளோட கேள்வனான குருவாயூரப்பா, நீங்க இப்படி தாங்கி இந்த மலை மூலமா அதோட சிறப்பையும் உங்களோட சிறப்பையும் அந்த இந்திரனோட கர்வத்தையும் அடக்கி ஒரே லீலையா செஞ்சு காமிச்சிங்க. அந்த கோவர்தனகிரி மலையை குடையா எடுத்து நீங்க எல்லாத்தையும் காத்து கொடுத்த நீங்க என்னையும் காக்கணும்னு சொல்லி பட்டதிரிகள் இந்த தசகத்தை முடிக்கிறாரு. குன்றை குடையாய் எடுத்தாய் போற்றின்னு ஆண்டாள் திருப்பாவையிலே சொல்லியிருக்காங்க. கல்மாரி பொழிந்த அந்த இந்திரனுக்கு பதிலடி கொடுத்து நீங்க அந்த கற்களாலே ஆன மலையினாலே பதிலடி கொடுத்தது ரொம்பவும் சிறப்பா இருந்தது. இந்த தசகம் இத்தோடு நிறைவு பெற்றது. மீண்டும் நாம் அடுத்த தசகத்துல பார்க்கலாம். ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம். கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. வசுதேவசுதம் தேவம் கம்சச்சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். காயேன வாச்சா மனசேந்திரியைவா புத்தியாத்மனாவா பிரகிருதி ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. ஓம் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.